Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q3 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது கனரா பேங்க். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சின்ன கரெக்ஷன் தான், கரெக்டிவ் ட்ரெண்ட் தான். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 117ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 91ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா appropriate level of solvency position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல தான் இருக்கு. ஆனா கொஞ்சம் டாலரன்ஸ் லெவல்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 17 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 11 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 11.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 5.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q compare பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 600 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே சமயத்துல ஒரு 30 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 10 பைசா இன்க்ரீஸ் ஆகி 4 ரூபா 70 பைசான் இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் 50 பைசா இன்க்ரீஸ் ஆகி 18 ரூபா 10 பைசான் இருக்கு. இது இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கான சேலஞ்சுன்னு எடுத்தோம் அப்படின்னு சொன்னா 4.4 எக்ஸீட் ஆகுது. இப்ப இந்த 4.4க்கு மேல இவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து சப்சிக்வெண்டா இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல மெயின்டைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.08% இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.16% இறக்கி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 102, ஃபேர் பிரைஸ் 203, இபிஎஸோட குமுலேட்டிவ் இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் இயருக்கான குமுலேட்டிவ் இபிஎஸ் 13.8, இபிஎஸோட TTM 18. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷன் 4.5ன்னு வருது. இப்போ இந்த 4.5ங்கிறது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 4.18ங்கிற இபிஎஸ்ஸை காட்டிலும் கூட இருக்கு. அதனால இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, இந்த எஸ்டிமேஷனை அவங்க மீட் அவுட் பண்ணாலே. அதே சமயத்தில் இந்த எஸ்டிமேஷன் தான் ஆக்சுவல் ரிசல்ட்டாக வருது அப்படின்னு சொன்னால் Q3யை காட்டிலும் அது கம்மியாக இருக்கு. என்னதான் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டும் மெயின்டைன் ஆனால் கூட, ஆனால் Q3யை காட்டிலும் நெக்ஸ்ட் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால சைடு வேஸில் போகலாம், இல்லாட்டி திருப்பி கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி சைடு வேஸ்க்கு அந்த மாதிரியான மூமெண்ட்டுக்குள்ளே இருக்கலாம். அடுத்த குவார்ட்டருக்கான எஸ்டிமேஷன், அதாவது அடுத்த குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வந்துட்டு அது நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குவார்ட்டருக்கு, அதாவது 2025-26க்கான Q1 ரிசல்ட்டுக்காக எஸ்டிமேஷன் கிடைக்கிறது வரைக்கும் இது வாட்டு சைடு வேஸ்லேயே மூவ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆக்சுவல் ரிசல்ட் கூட வந்துருச்சுன்னா அப்பையிலேருந்தே அவங்க ட்ரெண்டு சேஞ்ச் ஆகும். ஆக்சுவல் ரிசல்ட் திருப்பி சொதப்பினாங்கன்னாக்க கீழே அடிச்சு இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்போ இதை மீட் அவுட் பண்ணிட்டாங்கன்னா அது வாட்டு சைடு வேஸ்ல ஓடிக்கிட்டு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ எப்படின்னா ப்ரைஸுக்கான சான்சஸ் இருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். நம்ம வந்து அங்கே கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம இங்கே மார்க் பண்ணிட்டோம். இப்போ இருக்கக்கூடிய இதில் பார்த்தோம்னா 96, இந்த 96 மேலேயும் கீழேயும் உடச்சி இறக்கி ஏற்றிட்டு இருக்கிறான். இப்போ இருக்கக்கூடிய இந்த டவுன் ட்ரெண்டு அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க S1 67, S2 46. இப்போ இருக்கக்கூடிய இந்த கரண்ட் ப்ரைஸுக்கான பிரேக் பாயிண்ட்டுக்கும் இந்த S1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 81. ஸோ இப்போ இவன் டவுன் ட்ரெண்டு அப்படியே கண்டினியூ ஆனால் இந்த இடத்த பிரேக் பண்ணும்போது 89 பிரேக் பண்ணும்போது 81ல சப்போர்ட் எடுக்கலாம். அதை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் 67ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லை S1 உடைச்சிட்டான்னா S1க்கும் S2க்கும் நடுவில் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 57 ரூபாய்க்கு ஒரு மிட் பாயிண்ட் கிடைக்கும். 57ல சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா S2ஆன 46க்கு சப்போர்ட் எடுக்கலாம். மாறா இவன் இந்த நிலையிலிருந்தே 96ஐ உடைச்சு மேலே போறான் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நம்ம கவனிக்க வேண்டிய பிரைஸ் வந்து 113. இந்த 113 பிரேக் பண்ணா நமக்கு எதிர்பார்க்கலாம் R1 130. இது இந்த குவார்டருக்கு இந்த லெவலுக்கான சான்சஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதிரி புதிரியா இப்ப ஏறுமான்னு தெரியல. அப்படி ஏறினால் R2 141, R3 159. அது சப்சிக்வெண்ட் குவார்டருக்கான க்ரோத் இருந்ததுனால் அதுக்கு மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ நம்ம எதிர்பார்க்கணும் மேலே ஏறுச்சுன்னா 113, அது உடைச்சு போச்சுன்னா 130. அதுக்கான வாய்ப்புகள் தான் இப்போ இந்த குவார்டருக்கு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி கீழே இறங்குச்சு அப்படின்னு சொன்னா 81 கீழே 81 சப்போர்ட். இப்போ இருக்கக்கூடிய நிலையில இவன் கீழே ஃபாலோ ஆக ஆரம்பிச்சான்னா 81ல சப்போர்ட் பாயிண்ட் இருக்கு. 81ல சப்போர்ட் எடுக்கலை அப்படின்னு சொன்னாக்க 67ல அடுத்த சப்போர்ட் பாயிண்ட். 67ஐயும் கீழே பிரேக் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னாக்க S1 S2க்கு நடுவில் 50 50, 56, 57க்கு ஒரு மிட் பாயிண்ட் இருக்கும். அதுலையா சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா S2 ஆன 46க்கான வாய்ப்பு இருக்கும். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.